இல்ல, முதல்ல அவுட் ஷாட்லாம் எடுப்பேன்.
எடுத்தாச்சப்பா, நீ பைக் அடியா முதல்ல உள்ள.
ரைட்டு எடுத்து முதல்ல அவுட் ஷாட்லாம் எடுத்து முதல்ல கடைசியா போடுவேன்.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு, ஆ எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
கடைசியா போடுவேன்.
கிழிச்சி.
நீங்கள் பின்பற்ற வேண்டிய தருணம் வந்தால் நீங்கள் காப்பீட்டு
ம் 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 எடு.
ஆபத்தான சூழ்நிலையின் போது உங்களையும் உங்களது அன்றாட குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இதில் உங்களுக்கு என்ன இருக்கிறது?
மான காலை வணக்கம். எனது பெயர் கைலாசம். அஹ் என்னுடைய நிறுவனத்தின் பெயர் வந்து தி மாயவரம் பினான்சியல் கார்பரேஷன் லிமிடெட். இது வந்து அம்பா குரூப் நிறுவனத்தோட ஒரு அங்கம். அஹ் நான் என்னுடைய பணியில் பார்த்தீங்கன்னாக்கா சீனியர் ஜெனரல் மேனேஜர் சேல்ஸில் இருக்கேன். ஸோ இந்த நிறுவனம் ஆரம்பிக்கிறது நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிறு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் அஹ் வங்கியில் லோன் கிடைக்காதவங்களுக்கும் லோன், அதாவது பணம் கிடைக்கிற ஒரு எண்ணத்தில் இந்த ஃபவுண்டரால் உருவாக்கப்பட்டது. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்ப காலத்தில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், நாலு சீட்லேருந்து ஆரம்பித்த நிறுவனம் இன்னைக்கு ஒரு கோடி ரூபா வரைக்கும் சீட்டு நடத்திட்டு இருக்கு. மக்களுக்கு ஒரு நம்பிக்கையான நிறுவனம் இது. இந்த நிறுவனத்தில் வந்து சீட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை எடுத்து நீங்கள் எது வேணாலும் பயன்படுத்தலாம். அதுதான் வங்கி லோனுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா பர்டிகுலராக எதுக்கு லோன் வாங்கி அதுதான் யூஸ் பண்ணணும். சிட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா நீ வாங்குற அமௌண்ட்டை எடுத்துட்டு எந்த ப எந்த ஒரு பர்பஸ் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இதுல முக்கியமான விஷயங்கள் தகவல் நான் இதில் பதிவிட விரும்புறது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மாசம் மாசம் வந்து சீட்டு இது எவரி குவார்டர்ல வந்து ஃபீஸ் கட்டும்போது கஷ்டமா இருக்கும். நம்ம சிட்டில் போட்டு வச்சுட்டாங்கனாக்கா எவரி இயர் எடுத்து ஃபீஸ் கட்டிக்கலாம். அது ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ படிக்கிற ஒரு குழந்தைங்களுக்கு வந்து அடுத்தது ஹையர் எஜுகேஷன் போகும்போது ஃபீஸ் நிறைய கட்ட வேண்டியிருக்கும். அந்த சூழலில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த குழந்தை ப்ளஸ் டூ படிக்கணும்னா அதுக்கு முன்னாடி ஒரு எட்டாவது படிக்கும்போது சீட்டை போட்டு வச்சுட்டாங்கன்னா அது கல்லூரி படிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ல போறவங்களுக்கு சிட்டில் போட்டு எடுத்து யூஸ் பண்ணி வச்சுட்டாங்கன்னா ஒரு பதினெட்டு வயசுல ஒரு குழந்தைகளுக்கு வந்து ஆஹ், திருமணத்திற்காகவோ அல்லது மேற்படிப்புக்காகவோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது ஒரு பக்கம். இரண்டாவது வந்து ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து சாதாரண ஒரு தொழில் பண்றவங்களுக்கோ இல்லை சிறு வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா பணம் சேர்க்கறதுங்கிறது ஒரு கஷ்டமான சூழ்நிலையா இருக்கும். இந்த மாதிரி எங்களை மாதிரி ஒரு சிட் ஃபண்ட்ல வந்துட்டு அந்த பணத்தை சேர்த்துட்டு வந்தாங்கன்னா நம்ம பேசிக்கா ஒரு வீடு வாங்குறதுக்கோ இல்லை இடம் வாங்குறதுக்கோ இதை பயனுள்ளதாக யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு தகவல் பதிவு விரும்புகிறேன். மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு இடம் வச்சிட்டு இருக்கீங்க, அது வீடு கட்டுறதுக்கு லோனுக்கு போக வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த மாதிரி சிட்டில் போட்டீங்கன்னா எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நாலாவது வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து எல்லாருக்குமே வந்து காருங்கிறது வந்து ஒரு முக்கியமான அங்கமாயிடுச்சு. ஸோ அந்த கார் வாங்குறதுக்கு கூட சிட்டில் போட்டு எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது அதாவது பணம் உங்க கையில இருந்தது அப்படின்னா நீங்க அந்த கார் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்க டிஸ்கவுண்ட் ரேட்ல கேட்கலாம். லோன் நீங்க போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களால் டிஸ்கவுண்ட் ரேட்ல கேட்க முடியாது. அதுக்கு ஒரு பயனுள்ளதாக இந்த சிட் ஃபண்ட் இருக்கும். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சேர்த்துட்டு கடைசியா வந்து ஒரு தொழில் பண்றவங்களுக்கு சேவிங்ஸ் இருக்காது. சிட்ல போட்டு அவங்க சேவ் பண்ணிட்டு அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக கன்வெர்ட் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் எம்ப்ளாயி இருந்தால் அவங்களுக்கு ப்ராவிடென்ட் ஃபண்ட் மாதிரி இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுற அத்தனை பீப்புளுக்கு வந்து அது மாதிரி எதுவும் ப்ரொவிஷன் இருக்காது. இந்த மாதிரி சிட்டில் எடுத்து போட்டு வச்சுட்டு அதை மல்டிபிள் பண்ணிட்டாங்கன்னா அவங்க பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஐந்து விஷயங்கள் வந்து இதில் வந்து நாங்கள் வந்து நடைமுறையில் வந்து எங்களுடைய கஸ்டமருக்கு வந்து நாங்கள் டீச் பண்ணி சொல்லி கொடுத்துட்ருக்கோம். எங்களுடைய நிறுவனம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆரம்பிக்கப்பட்டது. எங்கள் பணிபுரியும் அங்கத்தினர் அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா ஸ்மைல் அந்த மாதிரி தான் எல்லா விஷயங்களையும் நாங்கள் ஷேர் பண்ணுவோம். ஒரு கஸ்டமராக உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா அந்த கஸ்டமர் வெளியில போகும்போது எங்கள்கிட்ட இருந்து சந்தோஷமாக தான் வெளில அனுப்புவோம் தவிர கஷ்டப்பட்டு வெளில அனுப்ப மாட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட வந்து ப்ராடக்ட் இருக்கும். எங்கள்கிட்ட எல்லாமே ஓப்பன் சிஸ்டம். ஒரு சிட்டின்னு ஆரம்பிங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓப்பன் சிஸ்டம் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். உங்களுக்கு பயம் இல்லாமல் இருக்கும். அதனால எங்கள்கிட்ட சீட்டு போடும்போது அதில் வந்து நல்ல விதத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பயம் பயம் இல்லாமல் இருக்கலாம். இந்த நம்பிக்கையான நிறுவனம். எங்கள்கிட்ட உள்ள எல்லா ஊழியர்களும், அதாவது வல்லுநர்கள்னு சொல்லணும் நான், அவங்க எல்லாருமே வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. ஒரு படையப்பா படத்துல ரஜினி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போலீஸ்காரர் சொல்லுவான், ஹாஸ்பிட்டலில் அடிச்சு போட்டது பார்த்தீங்கன்னாக்கா நாடி நரம்பு எலும்புல எல்லாத்துக்கும் இந்த வெறி இறங்கு சொல்லுவான். அந்த மாதிரி எங்கள் நிறுவனத்தில் வந்து ஒரு எம்ப்ளாயி உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா நாங்கள் அந்த அளவுக்கு ட்ரைனிங் ட்ரைன் அப் பண்ணி அந்த மாயவரம் பினான்சியல் கார்பரேஷனோட எல்லா விஷயங்களும் வந்து எடுத்துரைத்து அது அந்த வல்லுநராக்கி அவங்கள வந்து கஸ்டமருக்கு வந்து சர்வீஸ் பண்ணுவோம். அந்த அந்த மாதிரி ஒரு இது இருக்கிறதுனால எங்களுடைய நிறுவனம் வந்து உங்களுக்கு அதாவது பணத்துக்கு வந்து பாதுகாப்பான நிறுவனமா எங்களுடைய நாங்கள் வழிகாட்டி அவங்க இருக்கிறோம். அதனால இதை வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு நான் சொல்ற விஷயங்களை காது கொடுத்து எடுத்துக்கிட்டு எங்களை சேமிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில வந்து உங்களுக்கு பல விதங்கள் அந்த பணம் கிடைக்கும். அதாவது விப்ஜிஆர் மாதிரி நான் சொன்ன விப்ஜிஆர்ல எத்தனை கலர் இருக்கு, அந்த மாதிரி பல விஷயங்களுக்கு இது பயன்படும். எங்களை நீங்க யூஸ் பண்ணீங்க, உங்களுக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்கும். உங்களோட நாங்கள் இருப்போம், எங்களோட நீங்க வாருங்கள். உங்களுக்கு பணி செய்ய நாங்கள் காத்திருக்கிறோம். மாயவரம் பினான்சியல் கார்பரேஷன்.